டெல்லியை நோக்கி வந்த பாகிஸ்தான் ஏவுகணைகள் என்ன ஆனது? இந்திய படைகள் முறியடித்தனவா? ஆம், டெல்லியை நோக்கி நேற்று நள்ளிரவில் இரண்டு ஏவுகணைகளை ஏவியது பாகிஸ்தான். இதை கண்டுபிடித்த இந்திய ரேடார்கள் உடனடியாக பாகிஸ்தான் ஏவுகணையை செயலிழக்கும் மறித்து அழிக்கும் ஏவுகணையை வீசி முறியடித்தது. இதைத் தொடர்ந்து கோபம் கொண்ட இந்தியா பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத், லாகூர் போன்ற நகரங்களை நோக்கி அதிகாலைகளில் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனால் பாகிஸ்தான் தரப்பில் கடும் சேதம் ஏற்பட்டிருக்கும் என கணிக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்தியாவை போல் டெக்னாலஜி வசதி பாகிஸ்தானிடம் இல்லை. ஆதலால் இந்திய ஏவுகணைகளை வழிமறைக்கும் திறனும் அவைகளிடம் இல்லை. ஆதலால் பாகிஸ்தான் அடிவாங்கி பின்னோக்கி ஓடியது.